தமிழர்கள் வந்து இப்ப எல்லா ஊருக்குமே எங்கெங்கேயோ போகலாம். ஆனா எல்லா பாஷைகளும் தமிழர்கள் கத்துக்க முடியும். ஆனா தமிழர்கள் கத்துக்கக்கூடிய தமிழரை வந்து தமிழன் மட்டும்தான் பேச முடியும். வேற யாரு எத்தனை வருஷம் செஞ்சாலும் சாகுற வரையும் தமிழன் வந்து தமிழன் மட்டும்தான் பேச முடியும். வேற நம்ம பேச்ச யாரும் பேச முடியாது.
பேச முடியாது.
ஆனா நம்ம எல்லா பேச்சையும் கத்துக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம பேச்சை மட்டும் தமிழன் மட்டும்தான் பேச முடியும், வேற யாரும் பேச முடியாது. அது மாதிரி தமிழ் கடவுள் தைப்பூசம் காவடி எடுத்துட்டு போவாங்க. இந்த காவடி எடுத்துட்டு போனது ஐதீகம் அந்த காலத்துல இருந்து. இப்ப பழனியில முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துல இருக்காரு.
சரி.
இப்ப ஆண்டி கோலத்துல முருகப்பெருமானை வணங்கினா நல்லதா, இல்ல ராஜ அலங்காரத்தை பார்ப்பா நல்லது? இப்ப நீங்க எந்த கோலத்துல பாப்பியா அண்ணா? நீங்க
ராஜகோலத்தில் வந்தா பார்த்தது நல்லா இருக்கு.
எப்ப மயன
ஆ.
நான் கோமணத்தோட தண்டு தாண்டியோட அதை பார்ப்பேன்.
இளையராஜா நீங்க எப்படி? போகர் சிலை வடித்து வைத்தது பழனியில ஆண்டி கோலம் தான். நம்ம என்ன நினைப்போம், ராஜா அலங்காரத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அப்ப ராஜா அலங்காரத்துல பழனியில முருகப்பெருமானை பார்த்தா நல்லதா, இல்ல ஆண்டி கோலத்தோட பார்த்தா நல்லதா? மனிதன் பிறக்கும் போது என்ன கொண்டு வந்தான்?
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
மனிதன் போகும்போது அப்ப முருகப்பெருமானை தாங்கி வேணாம், தந்தகி வேணாம், உலகமே வேணாம், மனம் வெறுத்து ஆண்டியாக எதுவும் ஒரு மனிதனுக்கு நிரந்தரம் அல்ல அப்படின்னு ஆண்டியாக நின்றார் பழனியில. அப்ப ஆண்டியாக நின்றாலும் கூட வேண்டியதை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். இன்னைக்கு உங்கள்கிட்ட இருக்கலாம், அடுத்து ரூபன்ட்ட இருக்கலாம்.
ஆமா.
அப்போ ஒரு மனிதனுக்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. அப்ப ஆண்டி கோலத்திலே முருகப்பெருமானை வணங்கினா கூட வேண்டியதை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். காவடி எடுத்துட்டு போவோம்.
ஆ.
முதல் முதல்ல பழனியில முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்தது யாரு அப்படின்னு வர வேண்டிய நாரதர் சொல்லணும். சொன்னா பாப்பான், இல்லைன்னா இந்த ஊரு பள்ளவெட்டுல கயிறு எடுத்து கட்டி வச்சிருவோம்.
ஆமா.
முருகனுக்காக ஏன் மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
ஆ.
குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறார், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. குயிலே கவி குயிலே இளமை சதிராடும் காயம் கனியானதே, இனிமை சுவையான உள்ளம் தனிமை உறவாடுதே, மணிவிடல் போல் வந்தது யாரோ எவரோ நான் சொன்னது, தெரிந்தால் அவரை வர சொல்லடி, இது தேன்முல்லை வாடி முல்லை என சொல்லடி.
குயிலே கவி குயிலே அழகு பாடுகிறார்.
மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா, குயிலே கவி யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல
கவி குயிலே முருகன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல முருகன் வந்தானா. பருவ செழிப்பினிலே பருகின் நறுகமலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அசையும் துள்ள துள்ள
மெல்ல மெல்ல ஆசையும் துள்ள துள்ள
அள்ளி கொள்ள அதுதான் நேரம், அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, இது மலர் வாடி முல்லை என சொன்னது. குயிலே
குயிலே கவி குயிலே
யாரை என்ன தேடுகிறாய்,
மனசுக்கு ரத்தம் சொல்ல முருகன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான்.
முருகன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல
என்னை யார் கொண்டராகம் என்ன ஒரு ராகமே,
என்னை யார் சொல்ல காலோ என்னை உறவாடுமே.
என்னை யார் கொண்ட ராகம் தனிமை உறவாடுதே, சாடை சொன்னது உன் கண்களே, பாடை கொண்டது என் நெஞ்சமே, தெரிந்தால் அவரை வர சொல்லடி, இது தேன் மலர் மாலை பிள்ளை என சொல்லடி. குயிலே
குயிலே கவி குயிலே
யாரை என்ன பாடுகிறாய், மனசுக்குள்
மனசுக்கு அர்த்தம் சொல்ல முருகன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா.
யாரையடி தேடுகிறாய்? முருகன் வந்தானா?
ஊரனுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. முருகப்பெருமான நான் காதலிக்கிற மாதிரி நீங்க எல்லாம் யாராச்சும் காதலிச்சிருக்கீங்களா?
அந்த இடத்துக்கே நாங்க போறது
ரூபா காதல்
வாய்ப்பு இல்லாம போயிடுச்சுமா.
அப்படியா?
ஆமா.
என் மயம் பாருங்க சிரிக்கிறத பாருங்க.
ஆ
மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் காதல் இருக்கணும்.
ஆ
காதல் இல்லாம உலகமே கிடையாது. இருமணமும் சேர்ந்தாதான் திருமணம், இருமணமும் சேரலைன்னா வெறுமணம் தான்.
ஆ வேற வேணாம்.
இப்ப ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுக்கு பெருமையா பிறந்த வீட்டுக்கு பெருமையா அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு தான் பெருமை. புகுந்த வீட்டுல பெண்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். பெண்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க, புகுந்த வீட்டுக்கு போறாங்க. இந்த புகுந்த வீட்டுக்கு போகும்போது வலது காலை எடுத்து வீட்டுக்குள்ள வர சொல்லுவாங்க.
ஆ
அந்த காலத்துல நடந்தது உண்டு, ஆனா இப்ப நடக்குதா என்னன்னு தெரியல.
ஆஹா, அதெல்லாம் இல்லை.
ஒரு படியில நிலப்படிக்கிட்ட ஒரு படியில நிறைய நெல் வச்சு அந்த நெல்லு மேல ஒரு குச்சியில வெத்தலையை சுத்தி அதை என்ன சொல்லுவாங்க, அதை தாண்டி போய் சொல்லுவாங்க, தட்டி விட்டு போக சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த படியை வலது காலை எடுத்து வைக்கும் போது புகுந்த வீட்டுல அதை தட்டி விட்டு போக சொல்லுவாங்க.
ஆ
இரண்டாவது விளக்கு ஏற்றுவாங்க. இந்த விளக்கு ஏத்துறதுக்கு என்னென்ன பயன்படும் அப்படின்னா எண்ணெய், திரி, தீ. அப்ப எண்ணெய் பயன்படும், திரி பயன்படும், தீ பயன்படும். அப்ப அந்த பெண்ணாகப்பட்டவள் இரண்டாவது விளக்கு ஏற்றும் போது இந்த குடும்பத்துல நல்லது ஏதோ கெட்டது ஏதோ, நான் புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் மகாலட்சுமி போல, இந்த மகாலட்சுமி சீதேவி எப்படி நீ நிறைஞ்சிருக்கியோ அதே போல இந்த குடும்பத்துல என்ன நடந்தாலும் நல்லது எது கெட்டது எது என்னை திருத்தி இந்த குடும்பத்தை எப்போதும் சீதேவியும் மகாலட்சுமி நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி விளக்க இரண்டாவது விளக்கு ஏத்துவாங்க. அதுபோல முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப அவர் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காரான்னு தெரியல. முருகப்பெருமானுக்கு 5 படை வீடு இருக்குங்க.
ஆ
இந்த 5 படை வீட்டுல எனக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுங்களா?
என்ன சார்?
6வது படை வீடு என்னால உருவாகணும்.
ஆ
எல்லாம் நினைக்கிறாங்க முருகனுக்கு 6 படை வீடு தானே, வள்ளி வந்து என்னடா 5 படை வீடு அப்படின்னு சொல்லுது.
ஆமா.
நான் சரியா தான் சொல்றேன்.
ஆ
என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னையால ஒரு வீடு உருவாகணும்.
ஆ
முருகனுக்கு 5 படை வீடு தான். அப்ப இது பேராசை தானே.
ஆமா.
தமிழ் கடவுளும் முருகப்பெருமான். அப்ப நான் சாதாரண ஒரு பெண்ணு, என்னையால ஒரு வீடு உருவாகணும்னு மனசு வச்சுட்டேன்.
ஆமா.
ஒரு பெண்ணு மனசு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து பெண்ணால அது மாதிரி ஒரு பெண்ணு வந்து பெண்கள்லாம் வந்து எல்லா பெண்களும் சிறப்பு நிறைய இருக்கு.
சரி. அழிவதும் பெண்ணாலே. ம் கண்டிப்பா.
அந்த காலத்துல வந்து பெண்ணு கேட்டு போவாங்க. இந்த பெண்ணு கேட்டு போனா யாரு இளவட்டக்கல்ல தூக்குறாங்களோ அவங்களுக்கு பொண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க.
சரி.
அந்த காலத்துல நடந்தது உண்டு.
ஆ
எப்படின்னா அந்த காலத்துல வந்து இளவட்டக்கல்ல ஏன் தூக்க சொல்றாங்கன்னா, அந்த இளவட்டக்கல்ல வந்து 120 கிலோ இருக்குமா.
ஓஹோ.
தம்பி உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இளவட்டக்கல்ல தூக்க சொல்லுவோமா?
120.
ஏப்பா அந்த காலத்துல நடந்தது உண்டு. யாரு இளவட்ட கல்ல தூக்குறாங்களோ அவங்களுக்கு பொண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. ஏன் இளவட்ட கல்ல தூக்க சொல்றாங்கன்னா, நம்ம பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண் மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு இளவட்ட கல்ல தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்னா அந்த காலத்துல திருமணம் முடிச்சு வச்சாங்க.
ஆ சரி,
ஆனா இந்த காலத்துல இளவட்ட கல்ல தூக்குனாதான் நாங்க பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை பேத்துக்கு கல்யாணம் நடக்கும்?
ஒருத்தருக்கும் ஆகாது.
அப்ப இளவட்ட கல்லே பார்த்ததே இல்லை, எப்படி தூக்க முடியும் அப்படின்றீங்களா?
ஆ அம்மா.
தமிழ்நாட்டு ஆண்மகன் எப்போதுமே சாகுற வரை வீரமாத்தான் இருப்பாங்களாம்.
ஆ
என்ன தெரியுங்களா? இரண்டாவது, இப்ப அந்த காலத்து சாப்பாடு வேற. அந்த காலத்துல வந்து கூழு கிடைக்கிறது கஷ்டமா?
கீத்தை மட்டும்தான், கீத்தை மட்டும்தான்.
அப்படியா? சரி. முருகப்பெருமானுக்காக ஏன் மனசுல ஆசை எப்படி தெரியுமா? ராசாவே உன்னையே விட மாட்டேன், என்ன ஆனாலும் வெக்கம் கிட மாட்டேன், ஓயாமலே மலை தூரலாம் போகாதையா மண் வாசனை, கூடாமலே மனம் வாடலாம் தீராதையா உன் யோசனை. ராசாவே உன்னை விட மாட்டேன், எல்லா நாளும் வெக்கம் கிட மாட்டேன், ஓயாமலே மலை தூரலாம் போகாதையா மண் வாசனை, கூடாமலே மனம் வாடலாம் தீராதையா உன் யோசனை. ராசாவே உன்னை விட மாட்டேன். கோல புள்ளை கிளி உனக்கென பாயை பின்னி வைத்து பேரை நித்தமும் சொல்லி உன்னை கட்டி கொள்ள எண்ணம் நெஞ்சில் வைத்து தோழி எனக்கேதையா ஒரு தோதுதான் கூறே சேதி நல்ல சொல்லையா வந்த நாளிதான் போடே பாவடி பாட்டுதான் பாடினா உன்னை விட மாட்டேன், என்ன ஆனாலும் வெக்கம் விட மாட்டேன்.
கிக்கி கிக்கி என்று வண்ண கிளி இங்கே சத்தம் மிட்டு செல்லும். குக்கு குக்கு என காலக்காரன் கோவில் தன்னை சித்தம் வரும். வாழம் விழுதாகவே மனமாடிடும் போதே நானும் அது போலவே அலைந்தாடிடும் மாதே. பாவையில் பாட்டுதான் பாடினார் ராசா
உன்னை விட மாட்டேன்.
எல்லா நாளும் வெட்டோ விட மாட்டேன். ஓயாமலே மலை தூரல் போகாதையா மனவாசலில் கூடாமலே மனம் பாடலாம் தீராதையா உன் யோசனை. ராசாவே உன்னை விட மாட்டேன். எல்லா நாளும் வெற்றோ விட மாட்டேன். முருகப்பெருமானுக்கா நான் வந்துட்டு இந்த அண்ணனும் காணோம் தோழியும் காணோம். யார் எதுவும் சொன்னாங்க இதுவரை அண்ணனை வரம் சொல்ல காணோம், தோழியும் வந்து வரம் சொல்ல காணோம். அப்புறம் முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வள்ளி பிள்ளை ரொம்ப ஏங்குது அப்படின்னு பழனி மலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வரணும், வந்துருவாரு. அதனால முருகப்பெருமான் மனசுல நினைச்சு எப்படி தெரியுமா, மாசிலா உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்தப்போ பயப்படாத, நினைத்தது யாரோ நீதானே.
யார் பயப்படுறா?
இல்லப்பா என்னடா பழைய பாடு வருது, பழைய பாடுதான் பாடணும். நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோயில் உன்னாதம் என்னாவில் ஊர்வலம் போவோம் போதேனே.
நினைத்தது யாரோ
நீதானே தினம் உன்னை பாடே நான் தானே, நீதானே
என் கோவில்
உன்னாதம்
எல்லாவில்
ஊர்வலம் போவோம் போதேனே.
வைகநதி ஓரம் பொன் மாலை நேரம் காத்தாடுது.
நினைத்தது
கண்ணிரண்டு பூக்கள் காத்தோடு சேர்ந்து கூத்தாடுது. இனி அன்பின் வேகம், இனி அன்பின் வேகம் நானும் வாழ்வான். வைகநதி ஓரம் பொன் மாலை நேரம் காத்தாடுது. மனதில் வந்து விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா. கனவில் வந்து தெரிந்ததம்மா, கைகள் தேடும் புரிந்ததம்மா. நான் அறியாதே உலகிடை பார்த்து, நான் புரியாதே உறவிடை சேர்த்து, எனக்காக உன் மனமே படித்தேனா தினம் தினமே பரவசமானே அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே.
தினம் உன்னை பாடே நான் தானே. பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் தொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி சேர்ந்திருப்பேன். சூடிய பூவும் முடியவும் இல்லை, சூடிய பூவில் விடியவும் இல்லை. கடலை மேல் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்மடியில். இது புது சொந்தம் அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே.
தினம் உன்னை பாடே நான் தானே. நீ
நீதானே என் கோவில்
உன்னாதம்
எல்லாவில்.
ஊர்கணம் போவோம் பூந்தேனே, நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே. இப்ப பெண்களுக்கு சீதனம்லாம் கொடுத்து விடுவாங்க.
ஆ.
எல்லா சீதனமும் பெண்கள் வந்து பயன்படுத்துவாங்க.
சரி.
ஆனா ஒரே ஒரு சீதனம் மட்டும் பெண்கள் பயன்படுத்த மாட்டாங்க.
அது என்ன சீதனா?
பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சீதனத்திலே புழங்காத சீதனம் ஒரு சீதனம் இருக்கு. அது என்ன சீதனம் அப்படின்னு வர வேண்டிய டாக்டர் சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
அது என்ன சீதனம்? ஓ.
சாகுற வரைக்கும் அதை புழங்க மாட்டாங்க. பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சீதனத்திலே புழங்காத சீதனம் ஒண்ணு இருக்கு. அது என்ன சீதனம்?